வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் சிம்ம ராசிக்கு ரொம்ப நாளாவே திருமணம் ஒரு தடையா இருக்கு. திருமணத்துக்கு வரன் பார்க்கறதே ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. அதுக்கே நிறைய நேரத்தை நம்ம செலவு பண்றோம். அதுக்காகவே நம்மளுடைய வேலையும் நம்ம மெனக்கெடுறதா இருக்கு. தொழில்ல வியாபாரத்துல கவனம் செலுத்த முடியாத நிலைமை இருக்குங்கிற சிம்ம ராசிக்கு இப்பொழுது திருமண தடையை நீக்குவதற்கான ஒரு அரிய அற்புதமான கிரக சேர்க்கை வந்திருக்கு. இந்த கிரக சேர்க்கை பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல டீடைலா பார்க்க போறோம். இவ்வளவு நாளா குரு பகவானுடைய அனுகிரகம் நமக்கு குறைவா இருந்ததும் ஒரு காரணம் திருமண தடை சிம்ம ராசிக்கு இருந்ததுக்கு. இப்போ சிம்ம ராசிக்கு பதினோராம் இடத்திற்கு வந்து குரு அமர்ந்திருக்கிறார். இன்னும் ஒரு வருஷம் அங்கதான் இருப்பார். இந்த குரு பதினோராம் இடத்தில் வந்து அமர்ந்தாலே குரு என்பவர் மங்கள விஷயங்களை ஒருத்தருக்கு நடத்தி கொடுக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட குரு பகவான் பதினோராம் இடமான ஆசை நிறைவேறும் இடத்தில் வந்து அமர்ந்திருக்கும் பொழுது திருமண தடை நீங்கிடும். திருமண தடையை நீக்கி தரக்கூடிய ஒரு அருமையான வேலையை குரு பகவான் இந்த காலகட்டத்தில் செய்து தருவார். ஜாதகத்துல செவ்வாய் தோஷம், ராகு கேது தோஷம், அல்லது குரு ராகு சேர்ந்திருப்பது, குரு கேது சேர்ந்திருப்பது, சூரியன் செவ்வாயோட சேர்க்கை, சனி ராகு அல்லது சனி கேது சேர்க்கை, அல்லது ராசியில் லக்னத்தில் ராகுவோ அல்லது கேதுவோ இருக்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே திருமண தடைக்கான கிரக அமைப்புகள். இந்த கிரக தடைகளை நீக்கிறதுக்குமே இப்ப ஒரு அற்புதமான அமைப்பு ஜோதிட ரீதியாக உங்களுக்கு வந்திருக்கு. இது நூத்தி இருபது வருஷ பஞ்சாங்கத்தை ரெஃபரன்ஸ் எடுக்கும்போது இந்த மாதிரி ஒரு அரிய கிரக அமைப்பு ஒரே நாள்ல வரல. ஒன்பது விதமான உன்னதமான யோகங்கள் ஒரே நாளில் வந்து உங்களோட திருமண தடையை நீக்கக்கூடிய உன்னதத்தை பத்தி இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி அரிய தகவல்கள் நம்ம எப்பெல்லாம் சொல்றோமோ அந்த நோட்டிபிகேஷன் எல்லாமே உங்களுக்கு வந்து காமிக்கும். நீங்க எந்த வீடியோவையும் மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். இந்த வீடியோவை உங்களை போல சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னத்தில் பிறந்து திருமண தடையால் பாதிக்கப்பட்ட நபர்களும் பலனடையணும் அப்படிங்கிற விதத்துல இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய ஷேர் பட்டன்ல போய் நீங்க இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், ஃபேஸ்புக், ஃபேஸ்புக்ல இருக்க குரூப், வாட்ஸ்அப், வாட்ஸ்அப்ல இருக்கிற குரூப் எல்லாத்துக்குமே நீங்க ஷேர் பண்ணியும் சப்போர்ட் பண்ண முடியும். சிம்ம ராசிக்கு எந்த ஒரு விஷயத்தை செய்யணும்னாலும் உங்களுக்கு உங்களோட ராசிநாதனின் ஆசீர்வாதமும் ராசிநாதனின் அனுகிரகமும் பரிபூர்ணமா வேணும். அப்ப உங்களோட ராசிநாதன் தான் உண்மையை குறிக்கக்கூடிய, அரசியலை, அரசு உத்தியோகத்தை, குடும்பத்தின் தலைவரை எல்லாம் குறிக்கக்கூடிய, நேர்மையை குறிக்கக்கூடிய அற்புதமான கிரகம் சூரியன். அந்த சூரியனின் அதிபதி தான் சிவபெருமான். உங்களோட எந்த விஷயத்தில் தடை இருந்தாலும், எதில் தாமதம் இருந்தாலும், எந்த புதிய முயற்சிகளாக இருந்தாலும் நீங்க வழிபட வேண்டிய கடவுள் முதலில் சிவபெருமானை. அப்ப கமெண்ட்ல போய் ஓம் நமச்சிவாய அப்படின்னு பதிவிடுங்கள். நிச்சயமாக உங்களோட திருமண தடை, எந்த விதமான எதிர்பார்ப்பு, எப்படி உங்களுக்கு வாழ்க்கை துணை வரணும்னு நீங்க எதிர்பார்த்தீங்களோ எல்லா விதத்தையும் உங்களுக்கு அமைத்து தருவதற்கு உங்கள் ராசிநாதனின் வழிபாடு அவசியம். உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய அரிய ஒன்பது விதமான யோகங்கள் என்னங்கிறத பார்க்க போறோம். உங்க ராசிக்கு பதினோராம் இடமான ஆசை நிறைவேறும் இடத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். இது முதல் சிறப்பு. இரண்டாவது சிறப்பு, உங்க ராசியில கேதுவும் கும்ப ராசியில ராகுவும் இருக்கிற இந்த நேரத்துல நீங்க ஆன்டி கிளாக் வைஸ்ன்னு சொல்லக்கூடிய கடிகாரம் சுத்தும் திசைக்கு எதிர் திசையில செக் பண்ணி பாத்தீங்கன்னா எட்டு கிரகங்கள் வரிசையாக இருக்கும். இந்த எட்டு கிரகங்கள் வரிசையாக மாலை கட்டின மாதிரி இருக்கக்கூடிய இந்த அமைப்பிற்கு பெயர் ஜோதிடத்துல கிரக மாளிகா யோகம். அரிதிலும் அரிதாக வரக்கூடிய ஒரு அற்புதமான யோகத்திற்கு பெயர் தான் கிரக மாளிகா யோகம். இந்த கிரக மாளிகா யோகம் பொதுவாகவே எந்த ஒரு தடையையும் எந்த ஒரு பிரார்த்தனையையும் எந்த ஒரு வழிபாட்டையும் உங்களுக்கு முழுமை பெற செய்யும். இந்த கிரக மாளிகா யோகத்தால் பலன் பெறும் ராசிகளில் முக்கியமான ராசியாக சிம்ம ராசிக்காரர்கள் இருப்பார்கள். அதுல நீங்க எதிர்பார்க்கக்கூடிய திருமண தடைக்கு இந்த கிரக மாளிகா யோகம் பெரிய அளவில் உதவிகரமாக இருக்கும். அந்த கிரக அமைப்புமே அதற்கு சாதகமாக இருக்கிறதுனாலதான் இந்த திருமண தடைக்கான பரிகாரத்தை நம்ம இந்த நாள்ல செய்யுங்கன்னு சொல்றோம். மூன்றாவது யோகம் கால சர்ப்ப யோகம். கும்ப ராசியில் இருக்கக்கூடிய ராகுவும் சிம்ம ராசியில், அதாவது உங்க ராசிக்குள் இருக்க கேதுவிற்கும் இடையில எல்லா கிரகங்களும் அடைபட்டு இருக்கும் பொழுது அந்த யோகத்திற்கு பெயர் கால சர்ப்ப யோகம். இதே உங்க ராசியில ராகு இருந்து கும்ப ராசியில கேது இருந்தா அதற்கு பெயர் கால சர்ப்ப தோஷம். இப்ப உங்களுக்கு இருக்கக்கூடியது கால சர்ப்ப யோகம். அந்த யோகத்தில் உங்கள் ராசியும் பங்கு பெற்று இருப்பதால் உங்களுக்கு ராகு கேதுவால் திருமண தடைனா அந்த திருமண தடை நீங்கிவிடும். இது மூன்றாவது அமைப்பு. நான்காவது அமைப்பு, பொதுவாக திருமண தடையில செவ்வாய் தோஷத்தை பத்தி பேசாம யாருமே இருக்க மாட்டோம். அப்படிப்பட்ட செவ்வாய் தோஷத்தை நீக்கும் விதமாக செவ்வாயின் நட்சத்திரமான மிருகசரீச நட்சத்திரத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கும் அந்த ஒரு அற்புதமும் நான் சொல்லக்கூடிய நாளில் இருக்கிறது. அப்ப செவ்வாய் தோஷத்தை நீக்கும் ஒரு அற்புதமான அமைப்பை குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். உங்களுக்கு ஒரு மங்கள நிகழ்வு நடப்பதில் இருக்கும் தடை, செவ்வாயால் வரக்கூடிய அந்த தடையை குரு பகவான் நீக்கி விடுவார். யோகத்துல அடுத்தது நம்ம பார்க்க போறது ரிஷப ராசிங்கிறது சுக்கிரனின் வீடு. இந்த சுக்கிரன் என்பது ஆணுக்கு மனைவியை குறிக்கக்கூடிய இடம். இன்னொன்னு பெண்ணுக்கு அப்ப கணவனை குறிக்கக்கூடிய இடம் அப்படின்னா அது செவ்வாயின் வீடு. அப்ப ஆணுக்கு மனைவியை குறிக்கக்கூடிய சுக்கிரனின் வீடான ரிஷப ராசியில் நான் சொல்லக்கூடிய இந்த நாளில் சூரியன் அமர்ந்திருப்பார். சூரியன் தான் நவ கிரகங்களில் ஆணை குறிக்கக்கூடிய கிரகம். அப்ப ஆணை குறிக்கக்கூடிய கிரகம் தன் மனைவி நல்லபடியா நமக்கு அமையணும், நல்ல வாழ்க்கை துணை அமையணும், நம்ம எதிர்பார்த்த வரன் நமக்கு அமையணுங்கிற அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் விதமாக ரிஷப ராசியில் சூரியன் அமர்ந்திருப்பார். அதே மாதிரி ஒரு பெண்ணுக்கு நல்ல கணவன் அமைவதற்கு செவ்வாயின் ஆதரவு வேணும். அப்ப பெண்ணை குறிக்கக்கூடிய கிரகம் எதுன்னா சந்திரன். அதனாலதான் பெண்ணை முழு மதியால் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படிப்பட்ட அந்த சந்திரன் விருச்சிக ராசியில அந்த நாளில் இடம்பெற்றிருக்கும். அப்ப விருச்சிக ராசி என்பது பெண்ணுக்கு கணவனை குறிக்கக்கூடிய இடம். அந்த செவ்வாயின் வீட்டில் சந்திரன் அமர்ந்திருக்கும் அந்த நாள் மிகப்பெரிய ஒரு பலனை தரும். உங்களுக்கு நீங்கள் விரும்பிய வரன் விரும்பிய விதத்தில் உங்களை எப்படி பார்த்துக்கணும், நீங்க எப்படி இருக்கணும்னு ஒரு கனவோடு இருந்தீங்களோ அந்த கனவை நனவாக்கும் விதத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல கணவன் வந்து அமைவார்கள். ஒரு ராசிக்கு கலத்திரம்னு சொல்லக்கூடிய கல்யாணத்தை குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். பனிரெண்டு ராசிக்குமே கலத்திர காரகன் என்பவர் சுக்கிரன். ஒவ்வொரு ராசிக்கும் ஏழாம் இடம் கலத்திர ஸ்தானம். ஆனா கலத்திர காரகன், அதாவது கல்யாணத்தை நடத்தி வைக்கும் கிரகம் அப்படின்னா அது சுக்கிரன். சுக்கிரனின் அதிபதி தான் கடவுளில் தாய் மகாலட்சுமி. பதினாறு செல்வங்களையும் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் அள்ளி தரக்கூடிய, கொட்டி கொடுக்கக்கூடிய தாய் மகாலட்சுமியே ஒருவரின் திருமணத்திற்கான கிரகமாகவும் இருப்பதால் தாய் மகாலட்சுமியை நினைத்து திருமண தடைக்காக செய்யும் எல்லா பரிகாரமுமே பெரிய அளவிலான வெற்றியை தரும். அது நூறு சதவிகித பலனை உறுதியாக தரும். அப்படிப்பட்ட மகாலட்சுமிக்கு உகந்த நாள் அப்படின்னா மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தான் மகாலட்சுமி வழிபாட்டுக்கு உகந்த நாள். இந்த பௌர்ணமி வைகாசி மாதம் புதன்கிழமை வருது. பௌர்ணமி கேலண்டர்ல செவ்வாய்க்கிழமைன்னு போட்டிருக்கோம். நீங்க அதை பார்த்து யாருமே கன்ஃபியூஸ் ஆயிட வேண்டியதில்லை. ஏன்னா செவ்வாய்க்கிழமை மத்தியானம் ஆரம்பிக்கிற பௌர்ணமி புதன்கிழமை ஒரு மணிக்கு மேலதான் முடிவடையுது. அப்ப எந்த ஒரு விஷயங்கள் வளரணும், வெற்றி அடையணும், அது சுபமாக நடக்கணும், சுபமாக இருக்கணும் நம்ம நினைக்கிறோமோ, மங்களமாக இருக்கணும்னு நினைக்கிறோமோ, அதை எல்லாமே காலையில் தொடங்கணும். அப்ப இந்த பௌர்ணமி புதன்கிழமை காலையில இருக்கிற அந்த நேரத்தில் நீங்க செய்யக்கூடிய வழிபாடு திருமண தடையை உறுதியாக நீக்கும். வர ஜூன் பதினொன்னாம் தேதி வைகாசி இருபத்தி எட்டாம் தேதி தான் பௌர்ணமி. இந்த வைகாசி பௌர்ணமி தான் இத்தனை யோகங்களும் உள்ள பௌர்ணமியாக இருக்கு. ஒவ்வொருவரோட திருமண தடையையும், அது கல்யாண பத்திரிக்கை அடிச்சு நின்ன திருமணமாக இருக்கலாம், மண்டபம் பேசி துணி எடுத்து நின்று போன திருமணத்தை கூட மீண்டும் நடத்தி வைக்கலாம், அல்லது அதைவிட சிறந்த வரனை உங்கள் வாழ்க்கையில் உடனடியாக வர வைக்கலாம். இந்த மாதிரி பல அற்புதங்களை பல பேரோட வாழ்க்கையில நிகழ்த்திய பௌர்ணமி, அதுவும் ஒன்பது யோகங்கள் உள்ள ஒரே நாள்ல வரக்கூடிய அற்புதமான பௌர்ணமியை தவற விட்டு விடாதீர்கள். இந்த பௌர்ணமியில அடுத்தது என்னெல்லாம் சிறப்பு இருக்குங்கிறதையும் தொடர்ந்து நம்ம பார்த்திடலாம். அதாவது இந்த பௌர்ணமி புதன்கிழமையில வருதுன்னு சொல்றோம். புதன்கிழமைக்கு நம்ம பொதுவாக என்ன சொல்லுவோம்? பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவோம். அந்த அளவிற்கு புதன்கிழமை சிறப்பு வாய்ந்த நாள். இந்த புதனின் வீடான மிதுன ராசியில், அதாவது உங்க ராசிக்கு பதினோராம் இடத்திற்கு அதிபதி புதன், இரண்டாம் இடத்திற்கும் அதிபதி புதன். இரண்டாம் இடம் தான் குடும்பஸ்தானம். உங்களுக்கு குடும்பம் அமைவதற்கு மங்கள விஷயங்கள் நடக்கணும், உங்களுக்கு திருமணம் நடக்கணும். அந்த திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடிய குரு பகவான், திருமாங்கல்யத்தை குறிக்கக்கூடிய குரு பகவான் பதினோராம் இடமான ஆசை நிறைவேறும் இடத்தில் இப்பொழுது இருக்கிறார். அப்ப ஆசை நிறைவேறணும், அதாவது உங்களின் திருமண ஆசையை குரு பகவான் நிறைவேற்றி தருவார். அவர் புதனின் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அதுவும் பெரிய அளவிலான வெற்றியை தரும். இந்த பரிகாரம் என்னது அப்படின்னு பார்த்தரலாம். இப்ப இந்த பரிகாரம் என்பது மகாலட்சுமி ஆலயத்தில், களத்திரக்காரகனின் ஆலயத்தில் ஒவ்வொரு பௌர்ணமியிலும் செய்யக்கூடிய சுயம்வர கலா பார்வதி ஹோமம். இந்த சுயம்வர கலா பார்வதி ஹோமம் தான் திருமண தடை நீக்குவதற்கான கடைசி பரிகாரமாக ஜோதிட சாஸ்திரத்திலும் முன்னோர்களாலும் சொல்லப்பட்ட ஒரு அற்புத பரிகாரம். காரணம், இந்த பரிகாரத்தை முதன் முதலில் செய்தது பார்வதி தேவி பரமேஸ்வரனை திருமணம் செய்து கொள்வதற்காக. அப்படிப்பட்ட இந்த ஹோமம் பார்வதி தேவி பயன்படுத்திய மூல மந்திரத்தையே கொண்டு செய்யப்படுவதால் எல்லோருடைய திருமண தடையும் நீக்கிவிடும். உங்கள் ராசிநாதனான சிவபெருமானை திருமணம் செய்து கொள்ள பார்வதி தேவிக்கு கை கொடுத்த இந்த ஹோமம் அதே ராசியில் பிறந்த சூரியனையே அதிபதியாக கொண்ட உங்கள் திருமண தடையை உறுதியாக நீக்கும். மற்ற பௌர்ணமி நாள்ல இந்த ஹோமம் நடந்தாலும் இந்த பௌர்ணமிக்கு விசேஷமே ஒன்பது யோகங்களும் இந்த பௌர்ணமியில ஒன்றாக இருக்கு. அப்ப இந்த நாளில் செய்யக்கூடிய பரிகாரம் தான் திருமண தடையை நூறு சதவிகிதம் உறுதியாக நீக்கும். இந்த நாளும் புதன்கிழமையா இருக்குன்னு சொன்னோம். அந்த நட்சத்திரம் என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கேட்டை நட்சத்திரம். இந்த கேட்டை நட்சத்திரம் என்பது புதனின் நட்சத்திரமே. அப்ப புதன்கிழமை புதனின் வீட்டில் குரு பகவான், புதனோட நட்சத்திரமே அன்னைக்கு இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு பதினோராம் இடத்தோடு தொடர்பு இருக்கு. அப்ப லாபஸ்தானம் ஆசை நிறைவேறும் இந்த இடத்தில் இந்த மூன்று விஷயங்களும் உள்ள பௌர்ணமி நாளில் செய்யும் இந்த பரிகாரம் திருமண தடையை உறுதியாக உங்களுக்கு நீக்கி வைத்துவிடும். நான் ஏற்கனவே வந்து திருப்பாம்புரத்துக்கு போயிருந்தேன், காளகஸ்தி போனேன், திருமணஞ்சேரி, திருப்பைஞ்சலி, திருநாகேஸ்வரம், கொடுமுடிக்கு போனேன், பவானிக்கு போனேன், ஆலமரத்துக்கு தாலி கட்டினேன், அரச மரத்துக்கு தாலி கட்டணும், வாழை மரத்துக்கு தாலி கட்டி வெட்டணும் அல்லது பூஜை பண்ணோம். ஆனா எனக்கு ராகு கேது தோஷம் நீங்கல, ஏன்னா இன்னும் கல்யாணம் ஆகல அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த பரிகாரம் தான் கடைசி பரிகாரம். காரணம் என்னன்னா களத்திர காரகனின் முன்னிலையில் இந்த ஹோமம் நடைபெறுகிறது. ஏன்னா இந்த ஹோமம் எங்க நடக்குது? உலகின் முதல் அஷ்டலட்சுமி நவகிரக திருக்கோவில்ல தான் இந்த ஹோமம் நடைபெறுது. இந்த கோவில் சேலம் மாவட்டம் தலைவாசல் இருக்கு. சேலத்திலிருந்து சென்னை போற தேசிய நெடுஞ்சாலையில சேலத்திலிருந்து அறுபது கிலோமீட்டர்லையும், சென்னையிலிருந்து விழுப்புரம், பாண்டிச்சேரி, கடலூர், விருதாச்சலம் இந்த வழியில வரவங்க கள்ளக்குறிச்சியை தாண்டி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலையுமே இந்த தலைவாசல்ங்கிற ஊர் அமைந்திருக்கிறது. இந்த ஆலயத்தில் அஷ்டலட்சுமியும் நவகிரகமும் ஒரே விக்கிரகமாக காட்சி தரக்கூடிய உலகின் முதல் கோவில். அப்படிப்பட்ட இந்த கோவிலில் களத்திர காரகனான மகாலட்சுமியின் முன்னிலையிலும் அஷ்டலட்சுமிகள் முன்னிலையிலும் நவகிரகங்கள் முன்னிலையிலும் உங்களை அமர வைத்து ஹோம குண்டம் அமைத்து ஹோமம் முழுமையாக உங்கள் கைகளால் செய்ய வைக்கப்படும். அதுதான் இந்த கோவிலின் மிகப்பெரிய சிறப்பு. களத்திர காரகன் முன்னிலையில் செய்யும் எந்த பரிகாரமும் களத்திர தோஷத்தை உடனடியாக நீக்கும் என்பது ஐதீகம். அதன்படியே இந்த ஆலயத்துக்கு வரக்கூடிய எல்லோருக்குமே திருமண தடை நீங்குகிறது. அப்படிப்பட்ட இந்த ஹோமம் பௌர்ணமியில வருது, ஒன்பது யோகங்கள் உள்ள நாள்ல வருது. இந்த ஹோமம் செய்யற நாள்ல ஒரு அரிய ஒரு கிரக அமைப்புன்னு நம்ம நிறைய சொன்னோம். அது இல்லாம கோவில்கள்ல கும்பாபிஷேகம் செய்யக்கூடிய நாளில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு அமைப்பும் இருக்கு. அதற்கு பெயர் நேத்திரம் ஜீவன். நிறைய பேர் காலண்டர்லையும் பஞ்சாங்கத்திலையும் பார்த்திருக்கலாம், நேத்திரம் ஜீவன் ஒண்ணு போட்டிருக்கோம். இது எதுக்குன்னு கூட நிறைய பேருக்கு தெரியாது. இந்த நேத்திரம் அப்படின்னாலே அது கண். அதனாலதான் நிறைய கண் மருத்துவமனைக்கு பேர் நேத்ராலயா இப்படிங்கிற பேரெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த நேத்திரம்னா கண் பார்வை. எந்த ஒரு விஷயங்கள் செய்தாலும் நம்ம கண்ணை மூடிட்டு போய் செஞ்சா கூட அந்த நாள்ல முழு கண் உள்ள நாளாக அமைஞ்சிட்டா நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றி பெறும். அதே போல ஜீவன் என்பது உயிரோட்டத்தை, ஒரு மனிதனின் ஜீவ நாடியை குறிக்கக்கூடிய நாள் தான் அந்த ஜீவன். இந்த ஜீவன்லையும் நேத்திரத்திலையும் மூன்று விதமான பிரிவு உண்டு. நேத்திரம்ங்கிறது இரண்டு கண்கள் உள்ள நாள், ஒரு கண் உள்ள நாள், குருட்டு நாள் அப்படின்னு. அதே போல ஜீவன் உள்ள நாளையும் மூன்றா பிரிச்சிருக்கோம். ஒன்று முழு வாழ்க்கை நாள், இன்னொன்னு அரை வாழ்க்கை நாள், இன்னொன்னு உயிரற்ற நாள். இந்த புதன்கிழமை வைகாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஜூன் பதினொன்னாம் தேதி புதன்கிழமையில இந்த ஜீவனும் முழு உயிரோட்டம் உள்ள நாளாகவும் நேத்திரத்திலும் இரண்டு கண்கள் உள்ள நாளாக இருக்கு. இது கும்பாபிஷேகத்திற்கு விசேஷம்னு சொன்னோம். ஏன்னா கும்பாபிஷேகத்தில் விக்கிரகத்திற்கு கண் திறக்கும் நிகழ்வும் பிராண பிரதிஷ்டின்னு சொல்லக்கூடிய அந்த உயிர் கொடுக்கக்கூடிய அந்த நிகழ்வும் நடக்கிற அந்த நாள்ல கும்பாபிஷேகம் ஒரு முகூர்த்த நாள் இல்லாம இருக்கலாம். அன்னைக்கு கூட கும்பாபிஷேகம் வைக்கலாம். ஆனா பரிபூரண நேத்திரமும் பரிபூரண ஜீவனும் இல்லாத நாள்ல கும்பாபிஷேகம் செய்யவே கூடாது. அப்படி பொதுவாக செய்ய மாட்டார்கள். அப்படிப்பட்ட நேத்திரமும் ஜீவனும் இருக்கிற நாள்ல நாம் செய்யக்கூடிய பரிகாரங்கள் முழுமை பெறும், அது உயிரோட்டம் பெறும், அந்த பரிகாரத்திற்கு சக்தி கிடைக்கும், அந்த பரிகாரம் முழுமையாக ஆக்டிவேட் ஆகும். எல்லாத்தையும் தாண்டி பௌர்ணமி ஒன்பது வித யோகங்கள், பரிபூரண நேத்திரம், பரிபூரண ஜீவன், மகாலட்சுமியின் ஆலயத்தில் செய்யறோம். அஷ்டலக்ஷ்மி நவகிரகங்கள் பார்வை இருக்கு. கிரகங்கள் கொடுக்கும் தோஷம் ராகுவால், கேதுவால், சனியால், சூரியனால், செவ்வாயால் எந்த கிரக தோஷங்கள் இருந்தாலும் அது கிரகத்தின் முன்னிலையிலே செய்வதால் அது பரிபூரணமாக நீக்கப்படும் ஒரு அற்புதம் நடக்கும். இந்த நாளை தவற விட்டு விடாதீர்கள். இந்த மாதிரி ஒரு அரிய நாள்ல நம்ம பரிகாரம் செய்யாம திருமண தடை நீக்குவதற்கு முயற்சி செய்யாம நம்ம வேற எப்ப முயற்சி செய்யறது? இது போல ஒரு நாள் உங்களோட வாழ்க்கையில் இந்த பிறவியில் இனி வருவதற்கு வாய்ப்பு இல்லை. அப்படிப்பட்ட இந்த உன்னத நாளை பயன்படுத்திக்கிறது உங்க கையில இருக்கு. இந்த வீடியோவை கடவுள் நீங்க பாக்குறபடி செய்யறாருனாலே உங்களுக்கு கிரக தோஷங்களை நீக்கிறதுக்கு இறைவன் வாய்ப்பு கொடுத்துட்டாருன்னு அர்த்தம். அப்ப அந்த வாய்ப்பை பயன்படுத்துறது நம்ம கையில இருக்கு. நீங்க இந்த ஹோமத்துக்கு சம்பந்தப்பட்ட நபர் நேர்ல வரணும் தான் நான் தனிப்பட்ட முறையில ஒவ்வொருத்தருக்கும் ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஒருவேளை உங்க குழந்தைகள் வெளிநாட்டுல இருக்காங்கன்னா அவங்க மட்டும் அவங்களோட ஜாதகத்தை எடுத்துட்டு வந்து கலந்துக்கலாம். ஒருவேளை நீங்க மொத்தமாவே ஃபேமிலியாவே வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா ஜாதகத்தை அனுப்பி அந்த ஜாதகத்தை நாங்க பிரிண்ட் போட்டு ஹோமத்திலையும் மகாலட்சுமி பூஜையிலையும் வச்சு தோஷ நிவர்த்தி பண்ணி கொடுப்போம். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஏற்பாடும் செஞ்சிருக்கோம். ஆனால் நான் சொல்றது முடிந்தவரை இந்த ஹோமத்தில் சம்பந்தப்பட்ட நபர் நேர்ல வரணும். இதுலயும் ஒரு சிறப்பு இருக்கு. என்னன்னா, சம்பந்தப்பட்ட நபர் ஆணோ பெண்ணோ திருமணம் ஆகாம இருக்கு அப்படின்னா நீங்க வந்து இந்த பூஜையில் அமர்ந்தால் உங்களுக்கு மகாலட்சுமியின் மாலை உங்களுக்கு அணிவிக்கப்பட்டுதான் இந்த ஹோமம் தொடங்கும். அப்ப மகாலட்சுமியின் மாலை, அதாவது களத்திர காரகனான திருமணத்தை நடத்தி வைக்கும் தாய் மகாலட்சுமியின் மாலை உங்களுக்கு கழுத்தில் விழும் இந்த நேரம் திருமண மாலை விரைவாக கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை தாய் மகாலட்சுமி செய்து தருவார். இந்த ஹோமம் வர வைகாசி இருபத்தி எட்டாம் தேதி ஜூன் பதினொன்னாம் தேதி புதன்கிழமை காலை ஒன்பது மணிக்கு ஹோமம் தொடங்கிறோம். அப்ப ஆலயத்துக்கு வரக்கூடியவர்கள் ஒன்பது மணிக்கு வந்துடணும். இந்த ஹோமத்தில் கலந்து கொள்வதற்கு முன்பதிவு அவசியம். அப்பதான் மகாலட்சுமியின் மாலையை முதல் நாளே நாங்க தயார்படுத்தி வைக்க முடியும், உங்களுக்காக பூஜை ஏற்பாடுகள் செய்ய முடியும். அப்ப ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு முன்பதிவு செஞ்சுட்டு நீங்க நேரில் வந்து கலந்து கொள்ளுங்கள். முடியாதவர்கள் ஆன்லைன்ல கலந்துக்கலாம். அதற்கும் ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொள்வது அவசியம். உறுதியாக வந்து கலந்து கொள்ளுங்கள், நம்பிக்கையோடு வந்து கலந்து கொள்ளுங்கள். தாய் மகாலட்சுமியும் அஷ்டலட்சுமியும் நவ கிரகங்களும் நிச்சயமாக சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களின் திருமண தடையை உறுதியாக நீக்கும். உங்கள் அனைவரையும் மகாலட்சுமியின் ஆலயத்தில் நேரில் வரக்கூடிய வைகாசி இருபத்தி எட்டாம் தேதி சந்திக்க ஆவலாக இருக்கிறேன் என்று கூறி, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணிட்டு மற்ற சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னக்காரர்களுக்கும் வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர், ஃபேஸ்புக் வழியாக ஷேர் பண்ணுங்க என்று கேட்டுக்கொண்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.